ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். சனியுடன் ஜோடி சேரும் சூரியன், கட்டுக்கட்டாக பணத்தை அள்ளப்போகும் மூன்று ராசிகள். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். அதேபோல் நவகிரகங்களின் தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகின்றார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் மீன ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். மேலும் அந்த மார்ச் மாதத்திலேயே சூரியனும் மீன ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இதன் காரணமாக மீன ராசியில் சனி மற்றும் சூரியன் சேர்க்கை உருவாகுவதால் குறிப்பிட்ட மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. ரிஷபம், வருமானம் பெருமளவில் அதிகரிக்கலாம். பல்வேறு வழிகளில் இருந்து பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் முதலீடு செய்வதால் பயனடைவீர்கள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொடர்பான வணிகம் உள்ளவர்கள் நல்ல லாபத்தை பெறலாம். குழந்தை தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பங்குச்சந்தை, பந்தயம் மற்றும் லாட்டரி ஆகியவற்றில் மிகப்பெரிய லாபம் பெறலாம். தனுசு, இன்பங்களை பெறலாம். மேலும் மூதாதையர் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வீடு, மனை போன்ற கனவுகள் நிறைவேறும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நல்ல லாபத்தை பெறலாம். இந்த காலகட்டத்தில் தாயிடமிருந்து நல்ல பலன்களை பெறலாம். மகரம், எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். குடும்பத்தினரின் அனைத்து ஆதரவையும் தொடர்ந்து பெறுவீர்கள். தந்தையிடமிருந்து ஆதாயங்களை பெறுவீர்கள். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். வேலை செய்பவர்கள் தங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறலாம். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.